கட்டுற வீடுக்கும் அதாவது ஒரு வீடு நம்ம கட்டுறோம், அதே ரெடிமேட் ஹவுஸா இருக்கும், அதுக்கும் இதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து லட்ச ரூபா அவங்க மீதி பண்ணலாம்.
ஆ ஆ ம் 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 ம்
குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் சதுரடி வீட்டுல ஒரு எட்நூத்தி ஐம்பது சதுரடி வீடு கட்டுறாங்க லேண்ட்ல, ஆயிரம் சதுரடி லேண்ட்ல எட்நூத்தி ஐம்பது சதுரடி வீடு கட்டுறாங்க அப்படின்னாவே ஒரு பத்து லட்சம் வந்து மக்கள் சேமிச்சுக்கலாம்.
ம் ம் ஓகே. ம் ம் சேமிக்கும்.
இது வந்து அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்
எது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்க என்னன்னா அந்த இந்த வேகம், அந்த போற வேகம் இருக்குல்ல, அந்த போற வேகத்துல சார் எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்ல, வந்தா நான் உடனே குடி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
<laughs> ஆமா, கட்டின விட <laughs> ம் ம்
இப்போ ஒரு முப்பது லட்சம் வீடு, ஒரு முப்பது லட்சம் வீடுன்னு வச்சுக்கோங்க.
ஓகே. ம் ம்
முப்பது லட்சத்துக்கு டாக்குமெண்டேஷன் மட்டும் அவங்க எவ்வளவு பண்ணுவாங்க அப்படின்னா பதினோரு பர்சன்ட் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
ஓகேங்களா? பதினோரு பர்சன்ட் அப்படின்னா இதுலேயே முப்பது மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லி.
ம் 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 புரியுது.
இப்போ அந்த அடிநிலத்தை மட்டும் கிரையம் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம அது பேர் லேண்ட் ஈக்விட்டின்னு சொல்லுவோம்.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் லோன் மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் லோன் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அங்க கைட்லைன் வேல்யூ எவ்வளவோ அது மட்டும் நமக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணா.
ம் ம் Okay okay.
இப்ப அதே வீட்டோட நம்ம கரையம் வீட்டோட கரையம் பண்றோம் அப்படின்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் நம்ம கரையம் பண்றோம். இப்போ அங்க கரைய செலவு மட்டும் ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்குற இடத்துல மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வரும்.
ம் ம் அப்பா.
அப்போ இந்த பத்திர செலவு எதுக்கு அன்னெசரியா நம்ம கொடுக்குறோம்?
ம்
அதே மூணு லட்சம் ரூபாய் நம்ம வீட்டுக்காக செலவு பண்ணிக்கலாமே, அது ஒண்ணு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ
எவ்வளோ பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனமா இருக்கட்டும், அவங்களுக்குன்னு ஒரு லாபம் வச்சுக்காம பண்ண மாட்டாங்க.
ஆ கண்டிப்பா.
அவங்களுக்குன்னு ஒரு லாபம் வச்சுக்காம பண்ண மாட்டாங்க.
ம் ம்
அப்ப அந்த லாபம் மினிமம் ஒரு அஞ்சு லட்சம் வச்சுக்கோங்க, முப்பது லட்ச ரூபா வீட்டுல.
ம்
அப்ப அதுல ஒரு மூணு லட்சம், இதுல ஒரு அஞ்சு லட்சம், அப்போ எட்டு லட்ச ரூபா அவங்க வந்து எதுக்காக கொடுக்குறோம்?
இதுல ஒரு அஞ்சு லட்சம்.
இப்ப அவங்க அந்த வீட்டை நம்ம கிட்ட கொடுக்குறாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம்.
ம்
கட்டி முடிச்ச உடனே அவங்க எட்டு லட்ச ரூபா லாபத்துக்கு அவங்களே விற்கலாம்.
விற்கலாம்.
இல்ல சார் என்னால விற்க முடியல, அதை கொடுங்க, முப்பது நாள்ல நாங்களே வித்து.
நான் ஓ சூப்பர் சார்.
இந்த மாதிரி வந்து முப்பது லட்ச ரூபா அந்த பத்து லட்ச ரூபா லாபத்துல நாங்களே எடுத்துட்டு நாங்களே வித்தும் கொடுக்குறோம்.
எடுத்துக்கிறேன். பரவாயில்ல.
உங்களுக்கு பிசினஸ் பண்றதுக்கு ஐடியா இருந்தது அப்படின்னாலும் எங்க கிட்ட தொடர்ந்து நீங்க நம்ம வந்து சர்வே பண்ணலாம், நம்ம தொடர்ந்து பயணிக்கலாம்.
ம் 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 ஓகே Okay okay.
Sir ஒரு வீட்டு வித்து கட்டணும், வித்து கொடுத்துருங்க, மறுபடியும் இன்னொரு வீடு போட்டு கொடுங்க, இந்தாங்க எனக்கு லாபம் நான் எடுத்துக்கிறேன், இந்த வீட்டுக்கு நான் லாபம் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் நாங்க பயணிக்கிறதுக்கு தயாரா இருக்கோம்.
ஆ ஆ ஓகே. Super super.
ஏன்னா எங்கிட்ட அவ்வளோ கிளைண்ட் இருக்காங்க. ஸோ அதை வந்து நல்ல விதமா வந்து எல்லாரும் பயன்படுத்திக்கலாம்.
ம் ம் கண்டிப்பா சார்.
அதனால.